ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீபம் உபாஸ்மகே. வணக்கம். தசாபுத்திகளிலே எந்தெந்த தசாபுத்திகள் எந்த விதமான பலன்களை ஒரு ஜாதகனுக்கு கொடுக்கும்? அப்போது எந்த தசா ஒரு ஜாதகனுக்கு ஆரம்பமாகும் அப்படின்னா, அவர் ஜனனம் எடுக்கும் ஜென்ம நட்சத்திரம் எதுவோ, எந்த பாகையில் அவர் ஜனனம் எடுக்கிறாரோ, ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம், அந்த 4 பாதத்தில் எந்த பாதத்தில் அந்த நட்சத்திரம் எந்த காரகத்தன்மை கொண்டது, எந்த கிரகத்தை கொண்டது அப்படின்ற முறையில் அது எத்தனை வருஷம் அப்படின்ற முறையில் அது அமையும். அப்போது அதை 4ஆக பிரிக்கணும். பிரித்தா நீ எந்த பாகைக்கலையில் பிறந்திருக்கிறாயோ அந்த பாகைக்கலையிலேருந்து மீதி முன்னாடி கிளம்பிடுச்சு அல்லது இன்னும் முன்னாடி வருது, அதையெல்லாம் கண்டுபிடித்து அதற்கேற்றது போல் அந்த தசாபுத்திகள் நடக்கும். அது வேறு சப்ஜெக்ட் அது. அப்போது எந்த தசா என்ன பலன் கொடுக்கும்? அப்போது சூரியன்னா சூரியன் தசாபுத்தி காலங்களிலே ஒரு ஜாதகனுக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்படும்? இது பொதுவான பலன்தான். ஏன்னா அவர் எந்த லக்னமோ எந்த ராசியோ அது எத்தனை கூடியவராக வருகிறாரோ அதெல்லாம் ஆராயணும். அப்போ தான் புள்ளி விவரமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். எப்படின்னா இது எல்லோருக்கும் பொருந்துமா அப்படின்னா சந்தேகமே. ஏன்னா அந்த பாவகமும் அந்த காரகமும் அவருடைய ஜாதகத்திலே எந்த நிலைமையில் இருக்கிறதோ அதற்கேற்றது போலத்தான் அந்த தசாபுத்தி நன்மையான பலன்களா தீமையான பலன்களா என்பதை பொதுவான பலன்களாக கொடுக்கும். அப்படிதான் நாம் அதை எண்ணணும். ஆனால் இது சூரியனுடைய தசா சந்திரனுடைய தசா அப்படின்னு சொன்னால் இது எல்லோருக்கும் ஒரே மாதிரி வராது.
அப்போது சூரியனுடைய தசாபுத்தி காலங்களிலே எந்த விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை பொதுவான பலன்களாக நாம் ஆராய்வோம். சூரிய தசா புத்தியில் பொருள் நஷ்டம் ஏற்படும், தலைவலி இருக்கும், கண்கள் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கும், பயம் உணவர் பயம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அதிகம் அந்த ஞாபகனுக்கு, அந்த ஜாதகனுக்கு பயந்த சுபாவங்களோடு இந்த தசாபுத்திகளிலே இருப்பார்கள். அதே போல் விரோதிகள் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல் தந்தையின் உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அக்னியால் பீடை, அபமிருத்தியு பொன் சேதம், மிக்க பயம் சத்ருவால் மேவு பகை, ஒக்கவே கண்ணோய் சிரரோகம், காதல் பிராமித்தியோ பிதா மிருத்தியோ எண்ணி திசைக்கே. வணக்கம்.